பேபி, அவ்வளவு தூரம் தனியா எப்படி போவ பேபி?
மிஸ்டர் எம்கே, நீங்க அந்த வயசுலயே தனியா அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு வந்திருக்கீங்க. நான் மிஸ்ஸஸ் எம்கே இங்க இருக்கிற மதுரைக்கு தனியா போயிட்டு வர மாட்டேனா?
போயிருவியா பேபி?
அவ போயிருவாடா, நீ ரொம்ப படம் காட்டாத. ஒரு நாலு நாளைக்கு பாரு, நாலு நாள் கழிச்சு மதுரையவே விலைக்கு வாங்கிட்டு வந்துருவா. என்ன வெண்ணிலா?
அந்த அளவுக்கு காசு இல்லையே.
பாத்தியா?
நீ அடங்கு முதல்ல. வெண்ணிலா,
சொல்லுங்க மாமா.
நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், பேசுறதுக்கு ஒரு சாமர்த்தியம் தேவைன்னா.
பேசாம இருக்கிறதுக்கும் ஒரு சாமர்த்தியம் தேவை.
எஸ்,
பேச்சிலையும் சாமர்த்தியத்தை காட்டணும், பேசாம இருந்தும் சாமர்த்தியத்தை காட்டணும்.
yeah right.
Okay G, புரிஞ்சுக்கிட்டேன். கிளம்பட்டுமா?
Okay, go ahead, all the best.
மைனி, போயிட்டு வரேன்.
போயிட்டு வா, மதுரை பத்திரம்.
ஆ சரி அத்தை, போயிட்டு வரேன்.